என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம மைதா மாவில் கடலை மாவில் பண்ணிட்டோம், மைசூர் பாக் பண்ணிட்டோம். பிரமாதமான மைசூர் பாக் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். நெய் மைசூர் பாக் பண்ணிட்டோம். இப்போ மைதா மாவில் பர்பி ஸ்வீட் கடையெல்லாம் பார்த்துருப்பீங்க. செலவு ரொம்ப கம்மியான ஒரு பர்பி, ரொம்ப ஈஸியாக செய்யலாம், ரொம்ப சுலபமாக. யாரும் முதல் தடவை செய்கிறவங்க இதை ட்ரை பண்ணிங்கன்னா ஃபெயிலியரே ஆகாது. அவ்வளோ ஈஸியானது, ஆனால் அவ்வளோ ருசியானது. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அதுக்கு மூணே மூணு பொருள் தான்: மைதா மாவு, எண்ணெய், சர்க்கரை. அதுவும் சர்க்கரையும் கம்மி தான், எண்ணெயும் கம்மி தான். கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் கலந்து செய்ய போகிறோம். நான் செய்யும் போதே அளவுகள்லாம் என்னென்ன அளவுன்னு நான் சொல்கிறேன், வாங்க பார்ப்போம். பாருங்கள், நம்ம பெரிய அடுப்பில் செய்யலை. ஏன்னா பெரிய அடுப்பில் செஞ்சால் பர்னருடைய தீ ஸ்பீடாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாக கொஞ்ச நேரத்தில் செய்கிறது. அதனால் பர்னருடைய தீ கம்மியாக இருக்கிறனால சிங்கிள் பர்னர், இந்த மாதிரி கம்மியான தீ உள்ள பர்னர் வச்சுருக்கேன். அதனால் ஒரு வானொலி வச்சுக்கோங்க. 400 கிராம் மைதா மாவு எடுத்திருக்கோம். 400 கிராம் மைதா மாவு எடுத்திருக்கோம். 350 கிராம் எண்ணெயும் நெய்யும் கலந்து எடுத்துருக்குறோம். நெய்யும் எண்ணெயும் நெய்யிலே கூட செய்யலாம், ஆனால் நம்ம நெய்யும் எண்ணெயும் கலந்துருக்கோம். நெய் வந்து 100 கிராம் விட்டுருக்கேன், எண்ணெய் 250 கிராம் எடுத்து மொத்தம் 350 கிராம் எடுத்திருக்கேன். நெய் 100 கிராம், எண்ணெய் 250 கிராம், மொத்தம் 350 கிராம். அப்போ இது 400 கிராம், இது நெய்யும் எண்ணெயும் சேர்த்து 350 கிராம். ஃபஸ்ட்டு இந்த 350 கிராம் நெய்யும் எண்ணெயும் கலந்ததை இதில் ஊற்றிடுவோம். சட்டி காஞ்சிருச்சு, தீ மிதமான தீயில் இருக்குது பாருங்க. இதில் எண்ணெயும் நெய்யும் கலந்ததை இதில் ஊற்றிடுவோம். கொஞ்சம் வச்சுக்கிடுவோம். ரொம்ப எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக வேணாம், லைட்டான சூடு வந்த உடனே நம்ம மைதா மாவு கொட்டிடலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மைதா மாவை சேர்க்குறேன்.
இப்போ இந்த மைதா மாவு கொஞ்சம் இந்த எண்ணெயில் லேசான மிதமான சூட்டில் ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் எண்ணெய் மிச்சம் வச்ச பாருங்கள், அதை இதில் ஊற்றிக்கிடுவோம். முதல்ல கெட்டியான மாதிரி இருந்தது, அந்த கொஞ்சம் எண்ணெய் நெய் ஊற்றினோடனே இப்போ நல்லா கொல கொலண்டு நல்லா கரைஞ்சி வந்த மாதிரி வந்துடும். கட்டி கிட்டி எதுவும் இல்லாமல் அதுவே கரைஞ்சிரும், பயப்பட வேண்டாம். நம்ம ஒயிட் பர்பி செய்கிறோம், அதனால் இது கருகிடக்கூடாது. தீயை ரொம்ப ரொம்ப ரொம்ப, அதுக்கு தான் இந்த மாதிரி அடுப்பில் செஞ்சுருக்கேங்க பாருங்கள். தீ மினிமமாக எரியுது, அந்த அடுப்பில் வச்சு தான் செய்கிறேன். ரொம்ப மினிமமாக ஒரு 2-3 நிமிஷம் பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் ஸ்லோவான தீயில் ஒரு 5 நிமிஷம் அதே பண்ணுனா நல்லா அந்த பொங்க பொங்க இருக்குது பார்த்தீங்களா, எல்லா மைதாவுடைய பச்சை வாடை போயிடுச்சு. நல்ல ஒரு மாதிரி நல்ல ஒரு மணம் வருது. இதுக்கு மேலே வைக்க வேணாம், தீயை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த தீயை ஆஃப் பண்ண பார்த்தீங்களா, தீயை ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சாதாரண பால் பவுடர் எல்லா கடையிலையும் கிடைக்கும், 10 ரூபா பாக்கெட்டு. இது ஒரு 3 பாக்கெட் போடுவோம், 2 கூட போடலாம், 3 கூட போட்டோம்னா நல்லா பால்கோவா மாதிரி வாசனை நல்லாயிருக்கும். அதுக்காக நான் 3 பாக்கெட் போடுறேன் பால் பவுடர். அது பர்பியும் நல்லா வெள்ளை கலரில் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்ல ருசியும் நல்லாயிருக்கும். இது ஒன்றும் கட்டிப்படாது. நம்ம அப்படியே இதிலேயே எண்ணெயிலே பிரட்டினோம்னா சூடு தேவையில்லை, சூடு தேவையில்லாமல் அப்படியே பிரட்டிக்கலாம். ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. இப்படியே நீங்கள் கிண்டினீங்கன்னா இதுவே நல்லா அதில் இந்த சூட்டுலேயே அது இதாயிரும். ஆன் பண்ணிக்கிடுவோம். இதுக்கும் தீ மிதமான தீ தான். ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிடுவோம். மைதா மாவு 400 கிராம் போட்டோம். சுகர் அதே 400 கிராம் போடுறேன். மைதா மாவு என்ன அளவு இருக்கோ அதே அளவு சுகர். உங்களுக்கு இனிப்பு தேவைன்னா இன்னும் கூட ஒரு 50 கிராம் 100 கிராம் சுகர் சேர்த்துக்கலாம், சீனி சேர்த்துக்கலாம். இப்போ நான் 400 கிராம் மைதாவுக்கு 400 கிராம் சுகர் சேர்க்குறேன். 400 கிராம் சுகருக்கு 200 ml தண்ணி, பாதி. எவ்வளோ சுகர் போட்டாலும் எந்த ஸ்வீட் செஞ்சாலும் சரி, ஒரு கம்பி பதம் நீங்கள் பண்ணணுன்னா எவ்வளோ சுகர் போடுறீங்களோ அதில் பாதி தண்ணி சேர்த்துங்க. இப்போ 200 ml தண்ணி, அதாவது தண்ணி மூழ்கிற அளவு கண்டுபிடிச்சாலே நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ அப்படியே கிண்டணும், ஏன்னா சுகர் போட்டவுடனே அடி பிடிக்கும், அதுக்காக அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு கொதி வந்து ஒரு கம்பி பதம் வரணும்.
ஒரு கம்பி பதம் வரணும். அந்த ஒரு கம்பி பதம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன், எவ்வளோ கம்பி பதம்னு. ஒரு கம்பி பதம் வந்தோடனே நல்லா கொதி வந்து ஒரு 2-3 நிமிஷத்தில் கம்பி பதம் வந்துடும். தீ நம்ம ரொம்ப மினிமமாக தான் வச்சு கொதிக்க விட்ருக்கோம். இந்த சுடும், அதனால் கொஞ்ச நேரம் அப்படி கண்ணி அந்த எப்படி ஒரு கம்பி பதம் பார்க்குறதுனா எடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. இப்படி கையில் தொடுங்க, தொட்டுட்டு இந்த பாருங்கள், இப்படி எடுத்திங்கன்னா ஒரு கம்பி பதம், ஒரு கம்பி பதம் பாருங்கள், தெரியும் பாருங்கள். இந்த பாருங்கள், தெரியுதா கம்பி பதம்? இந்த பாருங்கள், ஆற ஆற அந்த கம்பி பதம் ஒரு நூல் மாதிரி வரும். ஒரு நூல் மாதிரி வருதா? அதான் ஒரு கம்பி பதம். இந்த பாருங்கள், ஒரு நூல் மாதிரி வரும். இது பியூர் ரோஸ் வாட்டர். இந்த ரோஸ் வாட்டர் சேர்க்கணுன்னா சேர்த்துங்க. அந்த வாசனை, ரோஸுடைய வாசனை பிடிக்கிறவங்க ரோஸ் வாட்டர் சேர்த்துங்க. இல்லாதவங்க ஏலக்காய் பொடி பவுட்ரு பண்ணி சேர்த்துங்க. நான் ரோஸ் வாட்டர் சேர்க்குறேன். ஒரு இந்த மூடியில் 2 மூடி சேர்த்துருக்கேன். இந்த மூடியில் 2 மூடி சேர்த்துருக்கேன் ரோஸ் வாட்டர். இப்போ நம்ம பாருங்கள், அடுப்பு ஆன் பண்ணலை, வெறும் அடுப்பு ஆன் பண்ணாமல் இந்த பாருங்கள், இந்த நம்ம மைதா மாவு நெய் எண்ணெய் விட்டு கிண்டி வச்சு பார்த்தீங்களா, பால் பவுட்ரு போட்டிருக்கோம். அதை அதில் வச்சுருக்கோம். பாகை இதில் ஊற்றிடுவோம். தீ ஆஃபில் தான் இருக்குது. அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். சூடான சர்க்கரை பாகை இதில் சேர்த்துருக்கோம். அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு அரை மணி நேரம் விட்டோம்னா அதுவே கெட்டியாக மாறிடும். இந்த ஸ்வீட்டை தூக்கி காட்டுறதுக்காக இந்த பாருங்கள், ஒரே ஒரு பிஞ்சு சும்மா கொஞ்சம் உப்பு, ஒரு தூள், ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த ஸ்வீட்டை எடுத்து காட்டும், அதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், சும்மா ஒரு பிஞ்சு. அதை நம்ம ரூம் டெம்பரேச்சரில் அது ஆறட்டுங்கிறதுக்காக நார்மலான சூடு தணியணும், அதுக்காக அதை விட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், ஒரு ட்ரே எடுத்திருக்கேன். அந்த ட்ரேயில் பட்டர் பேப்பர் கீழே எண்ணெய் தடவி, மேலே பட்டர் பேப்பர் தடவி, அதில் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ மேலே நல்லா தடவி வச்சுருக்கேன். தடவி வச்சுட்டோம். இதுக்கு இந்த பாதாமும் முந்திரியும் மேலே போட்டு அலங்காரம் பண்ணுறதுக்காக இதையும் நறுக்கி வச்சுருக்கோம். இருக்கட்டும், இது ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். அதே நல்லா அந்த பாருங்கள், இந்த மாதிரி கையில் தொடுற அளவுக்கு பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி உருட்டினா கையில் ஒட்டாமல் பாருங்கள், பக்குவமாக பதத்துக்கு வந்துருச்சு. சூடு இருக்குது, நான் சூட்டோடு தான் அப்படி பிடிக்கிறேன். நல்லா அப்படி உருண்டை உருட்டிங்கன்னா அப்படி உருண்டை பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நமக்கு பர்பிக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அப்படியே தூக்கி இதில் தட்டிடுவோம்.
நம்ம ட்ரேல இந்த பால் இந்த ஒயிட் பர்பியை பரப்பி வச்சோம். ரூம் டெம்பரேச்சரில் 2 மணி நேரம் வச்சோம். நல்லா அருமையாக செட் ஆயிடுச்சு. இப்போ மேலே பாருங்கள், ஏன்னா இது டெக்கரேஷன் இந்த பக்கம் இருக்குது, அதை நம்ம பெரட்டி மறுபடியும் பெரட்டணும். அதுக்காக இந்த ஒரு இந்த மாதிரி ஸ்கொயராக இது மேலே மூடுற மாதிரி ஒரு இதை வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த பாருங்கள், இப்படி பெரட்டிக்கிறேன். முதல்ல இந்த ஓரத்தை கட் பண்ணிக்கணும். இந்த ஓரம் சைடு இருக்குது பார்த்தீங்களா, சைடை இப்படி எடுத்துடணும். நல்லா கத்திட்ட இந்த மாதிரி கத்திட்ட சைடை நல்லா இதை உள்ளே வச்சு அப்படியே பெரட்டிடுவோம். பெரட்டிட்டு தட்டினீங்கன்னு வச்சுங்க. இதோ இப்போ நம்ம இந்த பக்கம் பரட்டிட்டோம். இப்போ இந்த சைடு பரட்டணும். இப்போ இதை இந்த சைடு அதே மாதிரி இப்படி வச்சு இப்போ இந்த சைடு இப்படி பரட்டிட்டோம். இப்போ நம்ம அழகாக கட் பண்ணலாம். ஏன்னா அந்த டெக்கரேட் பண்ண பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த சைடு தான் இருக்குது. மேலே இப்படி மார்க் பண்ணி உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் பாருங்க, இப்படி எண்ணெய் தொட்டுக்குங்க. கத்தியில் எண்ணெயை தொட்டு தடவிக்குங்க. தடவிட்டு, ஏன்னா கத்தி பிடிக்கும், அதுக்காக எண்ணெயை தொட்டுட்டு இந்த பாருங்க அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரொம்ப எளிமையான மைதா, சர்க்கரை, நெய் கொஞ்சம் தான் விட்டோம். 100 கிராம் விட்டுருக்கோம். 250 கிராம் நெய், எண்ணெய் கூட இன்னும் கூட குறைச்சிக்கலாம். நீங்கள் 200 கிராம் விட்டால் கூட போதுமானது. பால் பவுட்ரு 3 பாக்கெட், 10 ரூபா பாக்கெட் 3 சேர்த்துருக்கோம். ரொம்ப செலவு ரொம்ப குறைச்சலானது. அருமையாக ஒரு 2 கிலோ தக்க நமக்கு கிடச்சிருக்கு. பிரமாதமான கடையில் வாங்கக்கூடிய, நீங்கள் கடையில் வாங்கினீங்களான்னு எல்லோரும் கேட்பாங்க. வீட்டில் செஞ்சோன்னா ஒத்துக்க மாட்டாங்க. டப்பாவில் மட்டும் அடுக்கிட்டிங்கன்னா எல்லோரும் என்ன நினைப்பாங்கன்னா, நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம வீட்டில் செய்யும்போது ஒரு ஸ்வீட் நீங்களே வீட்டில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கே ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம். நம்ம வீட்டில் நம்மளே தயாரிச்ச பாரு, கடையில் விற்கிற மாதிரி ஒரு ஸ்வீட்டுன்ட்டு உங்களுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும். யார் வேண்டாலும் மொத மொத செய்கிறவங்க, இப்போ நான் 400 கிராம் போட்டேன், நீங்கள் 200 கிராம் போடுங்க. 200 கிராமு மைதா மாவு, 200 கிராம் சர்க்கரை, ஒரு 150 கிராம் எண்ணெய், நெய் 50 கிராம், எண்ணெய் 100 கிராம் போட்டு 150 கிராம் போட்டு நீங்கள் செய்யுங்க. 2 பால் பாக்கெட் 10 ரூபா பாக்கெட் 2 போடுங்க. ஏன்னா பால் பாக்கெட் போட்டால் தான் அந்த மைதாவோட இது இல்லாமல் பாலும் சேர்ந்து வந்த மாதிரி ஒரு ருசி இருக்கும். அதனால் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.